குடிச்சு முடிச்சு பத்து ரூபா பார்த்து.
எல்லாம் மோள் நித்திர கொண்டு உடம்பு வரையும் பிடிச்சு கொண்டு இருந்தாச்சு.
என்ன இருந்தாலும் யாழ்ப்பாணம் மாதிரி வரும் உங்களோட ஊர், காஞ்ச ஊர் மரம் மரம் ஒரு ஆள்
ஏதோ ஊரை பற்றி கேட்குறாரா?
<laughs> மரம்
எங்களை எங்க
பொம்பளை எடுத்து
எங்க எங்களுக்கு எங்களுக்கு பத்திரம் வேணாம்.
மரம் காஞ்ச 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 சேரும் மனுஷன் வாழ்வாங்க.
மரம் பொம்பளை வந்து எடுத்து இது கிடைக்காம அந்த பக்கத்துக்குலாம் நீ பொம்பளை வந்து எடுத்து சொல்லுங்களேன்.
அங்க
நீங்கள்
ஆ ஆ ஆமாம்.
அங்க வாழ்ந்துட்டு வந்து யாழ்ப்பாணம் தானே பற்றி கேட்கிறேன்.
அதுக்குள்ள பொம்பளை எடுத்தா இருக்கிறார் இப்ப வந்து அந்த பொம்பளை விட வேண்டியாடே முதலே
யாழ்ப்பாணம் தான் நாங்கள் அரசியல்வாதிகள். இந்த காலத்துல அரசியல் தான் போவோம்.
மர மறவர் மறவர் வாழ்ந்த பூமி இதா என்ன விஷயம் பண்ண?
கதைங்களேன்.
சும்மா பாத்தியில தோட்டத்தை கட்டி போட்டு
இதெல்லாம் பிடிச்சிருக்கு.
ஆ
அதெல்லாம் குடிச்சோண்டிக்கிறாங்க.
அதான் பிடிச்சிட்டு தான் விவாதம் நடக்கும்.
அந்த குடிச்சோண்டிக்கு தான் இந்த காய்க்கிறேன். அதுதானே காய்க்கிறோம்.
ஆ
பாத்தியில தோட்டத்தை கட்டுற மாதிரி இல்லை யாழ்ப்பாணத்துல வாழ்றது.
வருகிறான வீட்டுக்கு, அந்த சீதர வீட்டுக்கு வருகிறான்னு சொல்லுங்க. சீதர வீட்டுக்கு, சீதர வீட்டுக்கு வயல் வலிக்குது
பாத்தியில தோட்டம் மரம் மரம் பாத்தியில தோட்டத்தை தோட்டத்துல பாத்தி கட்டுற மாதிரி இல்லை.
பாத்தியில தோட்டம்
எங்க
முள்ள காலை வச்சுக்கணும்னா நாங்கள் அங்கே இருப்போம் யாழ்ப்பாணத்துல.
கொஞ்சம் கா புஷ்பனை கதை இப்படி புஷ்பனை வாய் அடங்கி.
பாத்தீங்களா என்ன சரி புஷ்ப புஷ் ஹரிசா விழுந்து படுத்து கிடக்கு.
கேட்கலாம் இதுக்கு மேல கேட்கல என்ன ஒரு காஞ்ச ஊர்
உண்மையா விவாதம் பண்ணா கதைப்பேன்.
ஆ
உண்மையில வேற விவாதம் கதைப்பேன். இதுக்காண்டி இது ஒரு விவாதம் பண்ணா
தோத்துட்டார். வெட்டி யாழ்ப்பாணம் வெட்டி.
என்ன புஷ் பண்ண நாங்கள் பிறந்த பூமியை விட்டு கொடுக்க.
நீ புறந்தானே
வயல் பாத்தி மட்டும் ஒரு காலத்துல சொல்லுங்களேன். வீட்டுக்கு வர நல்லா
நாங்க சாப்பிடாட்டி உங்களோட நீங்க விளைச்சல் செய்யலுமா?
பாருங்க, இவையெல்லாம் சாப்பிடுன்னு யார் கவலைப்பட்டாலும்
நான் விளைச்சல் நீங்க சாப்பிட மட்டும் கிடக்கல. நீங்கள் பட்டினி உயிரோட வாழ்வில.
சாப்பிடவாடியா நாங்க சாப்பிட்டாதான் நீங்க சாப்பிடலும்.
சாப்பிட்றோடைய தான் நாங்கள் விதாச்சு.
அதான் அதான் சொல்றேன். இது எங்கள் ரெண்டு பேரும் வாதாட வச்சுட்டு நீங்க வாதாட இல்லடா.
போட்டு காட்டு பாப்போம்.
நிசா வடிவா இல்லம்மா.
அதை ஒரு போட்டு காட்டாம சொல்றேன்.
ஒன்றும் கதைக்கல, என்னத்தை போட்டு காட்டுறது?
நியாயமா கதைச்சு.